சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. ஒரு மனிதனுக்கு தேவையான வீடு பேறு என்னும் சிறப்பையும் நிலையான செல்வத்தையும் தருவது அறம் என்னும் சீலமான தன்மையாகும். சீலம் என்றால் ஒழுக்கம். ஊஉங்கு என்றால் மேற்பட்ட, உயரிய என்று அர்த்தம். அறத்தை விட உயர்வான மேன்மை மக்கள் உயிர்களுக்கு இல்லை என்று அறத்தின் தன்மை வலியுறுத்தப்படுகிறது. அறமே உறுதியானது என்பதை இக்குறள் எடுத்துரைக்கிறது. அறத்தின் ஊஉங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊஉங்கு இல்லை கேடு. வலியுறுத்தும் அதிகாரம் என்பதாலே மீண்டும் மீண்டும் அதே செய்தியை அடுத்தடுத்த குறட்பாக்களிலும் வலியுறுத்துகிறது. ஒருவனுக்கு தர்மம் என்னும் அறம் செய்வதை விட உயர்வை தருவது ஒன்றுமில்லை. அதே சமயத்தில் அந்த தர்ம நெறி மறந்து நடப்பதை விட மிகுதியான கேடு எதுவும் இல்லை என்று பசுமரத்தாணி போல செய்தி கூறப்படுகிறது. ஒல்லும்.